சின்ன வயசுல குட்டியா ஓடி வந்தாரு, இப்போ இவ்வளோ பெரியவராயிட்டாரு.
நான் போட்ட விதை மரமாய் நிற்கிது. வந்து உடம்பெல்லாம் குடிக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்கு. எஸ்ஐ போகிறாரு ட்ரைனிங்.
இந்த ஒரு வீடியோவை பார்க்கிறப்ப நிறைய பேருக்கு நான் உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்கிற வார்த்தையை விட உதவியை செய்து காட்டுனா அந்த செயல் மிக மிக சத்தமாக பேசும் அப்படின்றதுக்கு இந்த ஒரு வீடியோ மிகப்பெரிய ஒரு உதாரணம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு வீடியோவை நிறைய பேர் ஷேர் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. நடிகர் ராகவா லாரன்ஸ் அவர்கள் தான் இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த ஒரு வீடியோவுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு எமோஷனலான ஒரு கதையும் இருக்கு, ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஸ்டோரியும் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது புதுக்கோட்டையை சேர்ந்த சிவசக்தி அப்படின்னு சொல்லக்கூடியவருடைய கதை தான் இது. அவருக்கு 4 வயதா இருக்கும்போது அவருடைய தாய் எங்க கிட்ட உதவி கேட்டு வந்தாங்க. அவருடைய தந்தை குடும்பத்தை விட்டு பாதிலேயே வெளியேறிட்டதுனால அவங்களுடைய தாயார் தான் இவரையும் இவருடைய சகோதரியும் வந்து கவனித்துக் கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கு. அந்த ஒரு நேரத்தில் இருவருமே வந்துட்டு என்னுடைய வீட்டில் தான் வளர்ந்தாங்க அப்படின்ற மாதிரி லாரன்ஸ் மாஸ்டர் அவர்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய ஆதரவோட சிவசக்தி தற்பொழுது கணிதத்தில் பிஎஸ்சி முடிச்சுட்டு தனியார் ஆலோசனை நிறுவனத்தில் பணிபுரிகிறாங்க. சப் இன்ஸ்பெக்டராக வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கனவோட இவர் வந்துட்டு உழைச்சிட்டு இருக்காரு அது அப்படின்னும், அது மட்டும் இல்லாம மேலும் அவருடைய வெற்றி மற்றவங்களுக்கு உதவ பயன்படுத்துவார் அப்படின்னு நான் நம்புறேன் அப்படின்ற மாதிரியும், கல்வி உலகை மாற்றும் சக்தி வாய்ந்த ஆயுதம் அப்படின்ற மாதிரியும், வார்த்தைகளை விட செயல் சத்தமாக பேசுது அப்படின்ற மாதிரியும் லாரன்ஸ் மாஸ்டர் அவர்கள் இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த ஒரு வீடியோவை பார்க்கிறப்ப நிறைய பேருக்கு ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனலாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். எஜுகேஷன் ரொம்பவே முக்கியம் அப்படின்றத இந்த ஒரு வீடியோ மிகப்பெரிய ஒரு உதாரணமாக உணர்த்துறது. அது மட்டும் இல்லாமல் லாரன்ஸ் மாஸ்டர் அவர்கள் இதே மாதிரி தொடர்ந்து நிறைய உதவிகள் செய்யணும் அப்படின்னு நிறைய பேர் வாழ்த்துக்கிட்டும் இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
தேர்தல்ல தொடர்ச்சியாக வரக்கூடிய தேர்தல்ல ஒரு வாக்கு வங்கிய தன்னுடைய கையில வச்சிருக்கிறாங்க, எம்பி எம்எல்ஏ ஜெயிச்சிருக்காங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா சிம்பல் அவங்களுக்கு வந்துடும். அப்படி ஆட்டோமேட்டிக்கா சிம்பல் வரல, அந்த எலெக்ஷன் கமிஷன் நிர்ணயிக்கக்கூடிய வாக்குகளை பெறவில்லை என்றால், இது வந்து இந்தியா முழுவதுமே சுதந்திரத்திலிருந்து ஃபாலோ பண்ணக்கூடிய ரூல். ஃபாலோ பண்ணலினா உடனடியாக மறுபடியும் அவங்க அந்த சின்னத்துக்கு அப்ளை பண்ணணும். இதுதான். ஆனா நாம் தமிழர் கட்சி அவர்கள் சின்னத்துக்கு அப்ளை பண்ணல, அந்த டைம்குள்ள அவங்க அப்ளை பண்ணவே இல்லை. அப்ப யாரெல்லாம் அந்த நேரத்திற்குள்ள சின்னத்துக்கு அப்ளை பண்ணிருக்காங்களோ, யார் முதல் அப்ளை பண்ணாங்களோ அந்த விகிதாச்சாரப்படி அவர்களுக்கு சிம்பல் போகும். இன்னைக்கு நீங்க பாருங்க, தமிழ் மாநில காங்கிரசுக்கு சைக்கிள் சின்னம் கிடைச்சிருக்குன்னா, தமிழ் மாநில காங்கிரசுக்கு முன்பு சைக்கிள் சின்னத்துல யாரும் அப்ளை பண்ணாம இருந்திருக்கணும். அதாவது அந்த குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள்ள எந்த ஒரு கட்சி சின்னத்தை அப்ளை பண்றாங்களோ அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து கொடுப்பாங்க. இது எல்லாமே டிரான்ஸ்பரண்ட் ஓபன் ப்ராசஸ். உதாரணத்திற்கு நாம் தமிழர் கட்சி டெல்லி ஹைகோர்ட்டுக்கு போனாங்க, டெல்லியில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றத்திற்கு போனாங்க. டெல்லி உயர்நீதிமன்றமே இதை தீர்ப்பா கொடுத்திருக்கிறாங்க. இது ஒரு ப்ரொசீஜர், இதை மாற்ற முடியாது. சுதந்திரத்திற்கு பிறகு இதான் ஃபாலோ பண்றாங்க. அதே போல ஒரு இடத்துல நிக்கிறாங்க சில கட்சிகள் தமிழ்நாட்டுல.
அவர்களுக்கு வந்து சிம்பல் கிடைக்கல. அதுவும் ஒரு ப்ரொசீஜர் தான். தமிழ் மாநில காங்கிரஸ் 3 இடத்துல நிக்கிறாங்க, அமமுக 2 இடத்துல நிக்கிறாங்க. அவர்களுக்கு முன்பாக அந்த சிம்பலை யாரும் கேட்கல. இது ஒரு டிரான்ஸ்பரண்ட் ப்ராசஸ். எப்பொழுது கூட சென்னை உயர்நீதி